Happy Valentine's Day. இந்த வேலண்டைன்ஸ் டே என்பது நாம் விரும்பும் ஒரு மனிதர் அல்லது ஒரு ஆண் ஒரு பெண்ணு, காதலனாக இருக்கலாம், காதலியாக இருக்கலாம், நம்ம மனைவியாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், அவங்களுக்கு வந்து நம்மளுடைய காதலை சொல்லி அவர்களுக்கு பரிசு கொடுத்து அவர்களோடு கொண்டாடுவது தான் இந்த வேலண்டைன்ஸ் டேன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். கரெக்ட், உண்மைதான். ஆனால் நம்மளுடைய விருப்பம், நாம் வந்து உலகத்தில் இவர்களை மட்டும்தான் விரும்பினோமா அப்படிங்கிற கேள்வியை எழுப்பி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இல்லை. கடவுளை ஆரம்பித்து நம்ம வரைக்கும் பல பேர் நம்ம விரும்பி, நம்ம அப்பா அம்மா, நம்மளோட கூட பிறந்தவங்க, டாக்டர்ஸ் ஃப்ரெட்டர்னிட்டிஸு, அப்புறம் ஹவுஸ் கீப்பிங் ஃப்ரெட்டர்னிட்டிஸு, கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸு, நம்மளுடைய குருமார்கள், நம்மளுடைய டீச்சர்ஸு, நம்முடைய கல்லூரியில் ப்ரொஃபஸர்ஸு, நம்மளோட வேலை செய்த பாஸு, நம்மளோட வேலை செய்த முதலாளி, நம்மளோட வேலை செய்த தொழிலாளி, நம்மளோட வேலை செய்த அத்தனை பணியாளர்களும், நம்ம படித்த நல்ல புக்கு, நம்ம பார்த்த நல்ல ஸ்போர்ட்ஸு, நம்மளோட நல்ல நண்பர்கள், நம்மளுடைய நல்ல எதிரிகள், அவர்கள் கூட சில சமயம் விரும்பியிருக்கோம். அந்த எதிரிகள்னால தான் நம்ம இவ்வளோ தூரம் முன்னேறி வந்திருக்கோம். ஸோ இந்த மனிதர்கள் மட்டும்தான் அடக்கமாக இல்லை, பறவைகள், விலங்குகள், இயற்கை எல்லாமே இதில் அடங்கும். பஞ்சபூதங்கள் எல்லாமே அடங்கும். நம்மளுடைய ரிலீஜியஸ் பிலீஃப், கடவுளை பற்றி நம்பிக்கை, நம்மளை பற்றி நமக்கு இருக்கிற நம்பிக்கை, நம்மளை நாமே விரும்புறது, கடவுளை நம்ம விரும்புறது, எல்லாமே இந்த விருப்பத்தில் அடங்கும். நம்மளுடைய முதல் காதல், அது நம்ம தான் அவங்கள காதலிச்சிருக்கோம். அவங்க நம்ம காதலிக்கலைன்னா பரவாயில்ல. முதல் காதல் என்பது எப்போவுமே எல்லாருக்குமே இருக்கும். அது கல்யாணத்தில் முடிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு, பல பேருக்கு முடியாமல் இருந்திருக்கலாம். இருந்தாலும் அவர்களையும் இந்த லிஸ்ட்டில் சேர்க்கலாம் நீங்கள். ஸோ இத்தனை பேர்களையும் இத்தனை விஷயங்களையும் நம்ம விரும்பியிருக்கோம்ல, அத்தனை விஷயங்களுக்கும் நன்றி கூறி I love you அப்படின்னு சொல்கிறது தான் என்னை பொறுத்த மட்டும் வேலண்டைன்ஸ் டே நான் நினைக்கிறேன். இந்த இது வந்து தாத்பரியம் உங்களுக்கும் ஒத்து போச்சுன்னா உங்கள் லிஸ்ட்டை நீங்கள் ரெடி பண்ணுங்கள். எல்லோருக்கும் ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே.